இன்னைக்கு இருக்கக்கூடிய நாலுங்கட்சியை குறை சொல்லி பேசுகிறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினச்சிக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
இதாண்டா அரசியல், திராவிட அரசியல். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க என்ன சொன்னீங்களோ அது சரிதான். நீங்க சொன்ன ஒவ்வொரு பாயிண்டும் நூத்துக்கு நூறு சரியான பாயிண்ட் தான். அவங்க பாட்டு வராங்க, மழையில நின்னு போட்டோக்கு போஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, அவசர உதவி குழுல போயிட்டு மக்கள் கிட்ட பேசுற மாதிரி ஊபிஸ்கள் கிட்ட பேசுறாங்க, அப்புறம் மழையில நினைஞ்சுக்கிட்டு அன்னதானம் பண்றதா சொல்றாங்க. எல்லாமே முடிச்சு போட்டு பேக்கப்னு சொல்லி போயிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க. நீங்க என்னெல்லாம் சொன்னீங்களோ அது சரிதான் முதல்வரே, சரிதான், நூத்துக்கு நூறு சரிதான். அதெல்லாம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
நாலாயிரம் கோடி ஐயா, நாலாயிரம் கோடி. வண்டி எல்லாம் மிதக்குது ஐயா, மிதக்குது. கடல்ல போறோமா இல்ல ரோட்ல போறோமான்னு ஒண்ணுமே புரியல ஐயா, புரியல. அந்த நாலாயிரம் கோடிக்கு போட்டு வாங்கி போட்டுனாலும் போட்லயே போய் வீட்டுல போய் சேர்ந்துட்டு இருப்போம் ஐயா, சேர்ந்துட்டு இருப்போம் ஐயா.
மக்களை, இந்த வீடியோவை யாரும் நம்பாதீங்க. இவரு சொல்றதெல்லாம் பொய், பச்சை பொய். இது சென்னையே கிடையாது, இது வேற ஏதோ ஒரு ஊரு. நான் காட்டுறேன் பாருங்க, இதுதான் சென்னை, இதுதான் ஒரிஜினல் சென்னை. அவர் காட்டினது சென்னையே கிடையாது, அது ஏதோ பாகிஸ்தான் பங்களாதேஷ் நினைக்கிறேன், அது சென்னையே கிடையாது. தயவு செய்து இது மாதிரியான வீடியோக்களை யாரும் நம்பாதீங்க. வேணும் வேணும்னே திராவிட மாடல் ஆட்சியை குறை சொல்றதுக்கு இது மாதிரிலாம் நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. இந்த ஊபிஸ் கரெக்டா நான் சொல்றது? இது மாதிரி தானே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களே, உண்மையாலே இந்த தற்கொலை ஊபிஸ் நான் இப்ப சொன்னேன் பாத்தீங்களா, இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாலே இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு ட்வீட்டை காட்டுறேன் பாருங்க. சிலுவை திமுகவின் ஒன்னா நம்பர் ஜால்ரா ஊப்பி இது. இது என்ன சொல்லிருக்குன்றத பாருங்க. திட்டமிட்டு செய்த செயல் இது. அது மக்கள் குடியிருக்கும் பகுதியே கிடையாது, அங்க இருக்கும் எல்லோருக்கும் தெரியும். சவிதா பல் மருத்துவமனை முன்பு ஏகப்பட்ட வாகனங்கள் பார்க்கிங் பண்ணுவாங்க, மத்தபடி அது உபயோகிக்கும் சாலையே கிடையாது. இதை வைத்து அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, இதெல்லாம் இங்க நடக்காது. அங்க அந்த மனுஷன் தண்ணியில மாட்டிக்கிட்டு அந்த கார்ல இருந்து வெளியில வருவாரு. அந்த வீடியோஸ் இருந்தா நான் உங்களுக்கு போடுறேன். கஷ்டப்பட்டு அந்த மனுஷன் கார்ல இருந்து வெளியே வந்து நீச்சல் அடிச்சுட்டு வருவாரு. இவன் என்னடானா எப்படி உருட்டிட்டு இருக்கான் பாத்தீங்களா? இப்போ இந்த ட்வீட்டை பாருங்க. நேற்றைய தினம் எந்த அதிமுக பாஜக நாதக தவெக காரணம் களத்துக்கு வந்திருக்க மாட்டான். ஆனா இரவு பகல் பார்க்காம மக்களுக்காக களத்துல வேலை செய்யற துணை முதல்வரையும் மேயரையும் அரசையும் மாநகராட்சியையும் குறை சொல்லிக்கிட்டே திரிவாங்க. அப்புறம் இத பாருங்க, மனச கொஞ்சம் திடப்படுத்திக்கிட்டு பாருங்க. கொடநாட்டுல போய் படுத்து உறங்காமல் கொட்டும் மழையிலும் மக்களுக்காக இரவு பகல் பார்க்காமல் உழைக்கும் மேயர் பிரியா தான் உண்மையான அயன் லேடி. உண்மையான அயன் லேடி. இப்ப நீங்க சொன்னதை மேயர் பிரியா கிட்டே போய் சொல்லுங்களேன், அவங்களே விழுந்து விழுந்து சிரிப்பாங்க.
அங்கிள் நாலாயிரம் கோடி செலவு பண்ணிருக்கேன், இனி வெள்ளமே வந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. ஆனா அங்கிள் வீட்டுக்கு மட்டும் வெள்ளம் வராது போல.
பேசாம அங்கிள், நாலாயிரம் கோடியில வீட்டுக்கு ஒரு நல்ல போட் வாங்கி கொடுத்துருக்கலாம். வெள்ளம் வந்தாலும் நம்ம போட்ல சுத்திட்டு இருந்திருக்கலாம்.
இப்படிதாங்க இன்ஸ்டா பக்கத்துல திமுகவை இந்த நெட்டிசன்கள் வச்சு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ஏஐ ஏஐ வந்ததுக்கு அப்புறமா இந்த பசங்க செய்யறாங்க பாருங்க, கொஞ்சம் நஞ்ச அட்டகாசமா செய்யறாங்க. அது வேற நான் ஏகப்பட்ட வீடியோஸ்கள் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு அந்த இன்ஸ்டா சீரீஸ் பண்ண போறேனோ தெரியல, பட் கண்டிப்பா பண்றேன்.
சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் ninety five percent work complete ஆயிடுச்சு.
ஆக இன்னும் ரெண்டே ரெண்டு சதவீத பணி தான் பாக்கி இருக்கு. தொண்ணூத்தி எட்டு சதவீத பணிகள் நிறைவடைந்து விட்டது.
எல்லாம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்துருச்சு. எல்லாம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்துருச்சு.
புறநகரை பொறுத்தவரைக்கும் நூறு சதவீதம் முடிந்து விட்டது.
நூ நூத்தி பத்து கூட முடியும்.
இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆயிருக்கும், மூணு வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த வடிகால் பணிகள் வேலை மட்டும் இன்னும் முடிஞ்ச பாடே இல்ல மக்களே. நாற்பது வருஷத்துக்கும் மேலாக இந்த திமுக இத மாதிரியான அரசியலை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கருணாநிதி அவர்கள் இத மாதிரிதான் மழை காலத்துல வந்து நின்னாரு, போஸ்ட்லாம் கொடுத்தாரு. ஸ்டாலின் அவர்கள் இப்படிதான் நிக்கிறாரு, மழை காலத்துல வந்து நின்னு போஸ்ட்லாம் கொடுக்குறாரு. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து தொடர்ந்து காலகாலமா இப்படிப்பட்ட அரசியலை தான் இவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க, ஆனா இது மட்டும் மாறவே இல்லைங்க, அப்படியே கிடக்குது.
மட்டமா ஆச்சு, புறம்போக்குங்களா, விடியாத ஆச்சு, மயிர் மட்டாச்சா நீங்களா, புறம்போக்கு நாய்ங்களா, போய் சோத்து தின்னுங்கடா புறம்போக்குங்களா. உள்ள வந்து பாரு, அவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னடா புடுங்குறீங்க நீங்களா? ஓட்டுக்கு வரீங்களாடா, மயிறு புடுங்க, அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்க உங்களை புடுங்கிடுறோம். நீங்களா என்னடா புடுங்குறீங்க?
இவர் இப்படி திட்டுறாரு இல்லையா, இப்படி திட்டியே ரெண்டு வருஷம் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். பட் ஒவ்வொரு முறை மழை வரும்பொழுதும் இங்க கூடிய மக்கள் இப்படிதான் திட்டிட்டு இருக்காங்க. இது மாதிரி திட்டுறதை மட்டும் மக்கள் மாத்தவே இல்லை, மாறவே இல்லை, இப்படியே தான் திட்டிட்டு இருக்காங்க. இந்த திமுக அரசை இப்படியே தான் திட்டிட்டு இருக்காங்க. என்னதான் மக்கள் கழுவி கழுவி ஊத்தி காரி துப்புனாலும் இவங்க மாறின மாதிரியே தெரியல, மக்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்ச மாதிரியும் தெரியல. இதுக்கு நடுவுல இந்த விவகாரத்தை எல்லாம் நாங்க திசை திருப்புறோம், மடை மாற்றம் பாருன்னு சொல்லி திருப்பரங்குன்ற விவகாரத்தை புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு இருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல நீதிமன்றம் தலையிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுங்க, என்ன ஏதுன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல திமுக அரசு என்ன பண்ணாங்க, அந்த தூய்மை பணியாளர்களை கைது பண்றதுக்கான வேலைகளை இறங்குனாங்க. கேட்டா இது நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்ற உத்தரவை எங்களால மீற முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி விவசாயிகள் மீது குண்டாஸ்லாம் வேற போட்டாங்க. ஏன் கருணாநிதி அவர்கள் இறந்த பொழுது நாங்க பீச்ல தான் புதைப்போம், பீச்ல மட்டும்தான் புதைப்போம்னு கத்தி கதறி அழுது ஓன் அழுது ஒப்பாரி வச்சு நைட்டோட நைட்டா ஆர்டர் வாங்கி அதுக்கான வேலைகளை அவங்க பார்க்கல. அப்போலாம் மட்டும் இவங்களுக்கு நீதிமன்றம் தேவைப்பட்டதா? நீதிபதிகள் தேவைப்பட்டாங்களா? அப்போலாம் அவங்க மிகப்பெரிய உயரிய பொசிஷன்ல இருக்கக்கூடிய சுப்பீரியரா தெரிஞ்சாங்களா? இப்போ அதே நீதிமன்றம் தான் திருப்பரங்குன்றம்ல தீபம் ஏத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நீதிமன்றத்தை அவமதிக்கிறாங்க.
நீதிபதிகளை கொச்சையா அருவருப்பா சமூக ரீதியில அசிங்கப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக அன்றும் இன்றும் என்றும் மாறவே மாறாது, அவங்க மாறவே மாட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது ஆனா ஊனா ஆளுநர் கிட்ட ஓடி ஓடி போயிட்டு இருந்தாரு. இப்ப அவரு முதலமைச்சரா வந்ததுக்கு அப்புறமா ஆளுநரே தேவையில்லை, ஆட்டுக்கு தாடி எதற்கு, மாநிலத்திற்கு ஆளுநர் எதற்கு, சம்திங் இது மாதிரியான ஒரு டைலாக் ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாரு. இவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது இவருக்கு ஆளுநர் தேவைப்பட்டாராம். இவர் முதல்வர் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஆளுநர் தேவைப்படலையாமா. DMK அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, டபுள் ஸ்டாண்டர்ட் முன்னேற்ற கழகம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல நம்முடைய எச் ராஜா அவர்கள், ஹிந்து தர்ம போராளி எச் ராஜா அவர்கள் ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு பாருங்க. அப்பா பயங்கரமா பேசியிருந்தாரு. அவருடைய வீடியோவை நான் நேத்திக்கு போட்டிருப்பேன். ஒரு முக்கியமான குட்டி போர்ஷன், ஒரு பத்து பன்னெண்டு செகண்ட்ஸ் தான் இருக்கும். அந்த கிளிப்பிங்கை மட்டும் பார்த்துட்டு வாங்களேன்.
நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது.
நம்மளுடைய அண்ணாமலை இப்போ ஃபயரா பேசுறாரு இல்லையா, இதை விட நூறு மடங்கு அதிகமா அந்த நேரத்துல ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய எச் ராஜா அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. சும்மா அவர் பேசினாலே அப்படி இருக்கும். நான்லாம் பாஜக ஆதரவாளனா மாறினதுக்கு காரணமே எச் ராஜா அவர்கள் தான், அவருடைய ஸ்பீச்சஸ் தான். எச் ராஜா தாங்க உண்மையாலேயே ஓஜி, ரியல் ஓஜினா அது எச் ராஜா தான். சரி, நம்முடைய திமுக புரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கா இல்லையா, அவ உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா, சில பல முக்கியமான விஷயங்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி கெஞ்சினுக்கிறான். அவ என்னத்த சொல்றா அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க.
நான் ஒரு வரி சொல்றேன், நான் அமெரிக்கா போயிட்டு வந்து இருபத்தி ஓரு நாட்கள் அமெரிக்காவுடைய பல்வேறு பகுதிகளையும் சுத்தி பார்த்தோம் சொல்றேன். தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. கல்வி, சாலை, சாலை மேம்பாடு, கல்வி, சுகாதாரம், மருத்துவம், கட்டுமானங்கள், metro train, metro train Chennai metro ட்ரெயின்ல பயணிச்சுட்டு வந்தவர் ஒருத்தர் சொன்னாரு, நான் அமெரிக்காலே பார்த்துருக்காங்க, அமெரிக்காவோட மெட்ரோ ட்ரெயின் வந்து தமிழ்நாட்டை சூப்பரா இருக்குங்க. கலைஞர் கொண்டு வந்தது.
சூப்பர்ரா அண்டா, சூப்பரா சூப்பரா. அமெரிக்கால இல்லாததெல்லாம் தமிழகத்துல இருக்குதுடா, திராவிட மாடல் ஆட்சியின் கீழே இருக்குதுடா. கரெக்டா, நீ சொல்றது உண்மைதான்டா. தக்காளி இவன் இப்படி பேசி பேசி நாலு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கான் மக்களே. இந்த வாய் வியாபாரி வாய் வியாபாரின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது இவன் தான், இவன் தான் நாலு கோடி ரூபாய் வரைக்கும் வெறும் பேசி பேசியே திமுக கிட்ட கறந்திருக்கான் பாருங்களேன். ஓகே, கடைசியாக இந்த விவகாரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரஸ் மீட்ல பேசின விஷயத்தை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
மூணு மாசமாக இதுக்கான ஏற்பாடெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். திருப்புகழ்னு ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் நாங்கள் வந்து ஒரு கமிட்டி போட்டு இது நாங்கள் ஆட்சிக்கு வந்தப்போவே அதற்கான பணியில் இறங்கணும். இப்போ அந்த இதை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரே டேயாக பண்ணி முடிக்க முடியாது, அது ஓரளவுக்கு முடிஞ்சிட்டு இருக்கு. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் பாக்கி இருக்கிறதுனால இல்லைன்னு சொல்ல, அதையும் முடிச்சிருவோம் வரக்கூடிய காலகட்டத்தில். அதனால நிரந்தரமான தீர்வு வந்து சென்னை மாநகர மக்களுக்கு, சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய புறநகர் பகுதி மக்களுக்கும் நிரந்தரமான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். அது எந்த நம்பிக்கையும்
நீங்க அமைத்த குழு என்ன லட்சணத்துல வேலை பார்த்திருக்கு அப்படிங்கிறது சாதாரண மழைக்கே, இந்த சாதாரண மழைக்கே சென்னை என்ன லட்சணத்துல இருக்கு அப்படின்றத பார்க்கும்போதே புரியுது முதல்வரே. அது எப்படி நீங்க மட்டும் உலகத்தரம் வாய்ந்த பணியாளர்களை உங்க டீம்ல வச்சிருக்கீங்க? அதெல்லாம் தான் எங்களை பிரமிக்க வைக்குது. இந்த உலகத்திலே இல்லாத தலை சிறந்த பணியாளர்களை நீங்க தான் முதல்வர் வச்சிருக்கீங்க, உங்க டீம்ல தான் நீங்க வச்சிருக்கீங்க. அது எப்படி எப்படி நீங்க அந்த மாதிரியான நபர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க? உண்மையிலேயே சூப்பர் முதல்வரே, நீங்க மாஸ் காட்டுறீங்க போங்க. என்ன அருமையா, எவ்வளவு அழகா, எவ்வளவு நேர்த்தியா உங்க டீம்ல இருக்கக்கூடியவர்கள் வேலை பார்த்திருக்காங்க. இதுக்கே இந்த காரணத்துக்காகவே திமுக அரசுக்கு நாம நோபல் பரிசு தரலாம், நோபல் பரிசு தரணும்னு சொல்லி போராட்டமே பண்ணலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். சென்னை வெள்ளத்துக்கு காரணம் என்ன? மழையா? திமுக அரசின் நிர்வாகம், நிர்வாக திறன் இல்லாத அவங்களுடைய ஆட்சியாளர்கள். நம்மளுடைய சென்னை, இந்த சிங்கார சென்னை மறுபடியும் சாதாரண மழைக்கு வெள்ளக்காடா மாறி நிக்குது. இந்த திமுக காரங்களா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? ரொம்ப பெருமிதமா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? நாங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், ஆல் ஒர்க் பினிஷ் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சாதாரண மழை திமுக காரங்க என்ன லட்சணத்துல வேலை பார்த்திருக்காங்க அப்படின்றத அம்பலப்படுத்திடுச்சு. இப்ப இந்த ஒட்டுமொத்த திமுக காரங்களும் அம்பலமாகி நிக்கிறாங்க. இயற்கை பேரிடர் மேலாண்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அவங்க என்ன லட்சணத்துல வேலை பார்த்திருந்தா மறுபடியும் இந்த நிலைக்கு தமிழகம் போயிருக்கும். டிசம்பர் ஒன்னாம் தேதி டிட்வா புயல் அது வந்தது. ரொம்ப மோசமான ஆக்ரோஷமான புயல்லாம் ஒண்ணும் கிடையாது, சாதாரணமான ஒரு புயல் தான். அதுக்கு மழை பெஞ்சது. அந்த மழையானது வடியவே இல்லை, அப்படியே நிக்குது, தேங்கி நிக்குது. அதுக்கே சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க. மக்களின் இயல்பு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது பாதிக்கப்பட்டிருக்கு. போக்குவரத்து மோசமா மாறி போய் கிடக்குது. பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாமே மூடி இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் திமுக தான், திமுகவின் நிர்வாகத்தின் லட்சணம் தான். இதுல நம்முடைய சின்னவர் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரு படகுகளை தயார் நிலைப்படுத்தி வச்சு சென்னையில எங்கெங்கெல்லாம் சுரங்கப்பாதை இருக்கோ அங்கெல்லாம் விசிட் அடிச்சிட்டு இருக்காரு. என்ன நிலையில இருக்கு, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்றத போய் பார்த்துட்டு இருக்காரு. ஒரு பப்ளிக் போட்ட வீடியோவை காட்டுற, நீங்க அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
உலகத்திலே முதல் முறையாக மலையில டிராபிக் ஜாம் பண்ணி சிக்னல்ல ரோடை சரி பண்ற ஒரே ஊரு இந்த சென்னை மட்டும்தான்ப்பா. நீங்களே பாருங்க, எல்லாரும் டிராபிக் ஜாம் பண்ணிட்டு ரோடை ரெடி பண்ணுங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நாடா இது? பாருங்க, இவனுங்க ட்ரெயினை போடுறேன்ட்டு ட்ரெயினை போட்டு ரோடெல்லாம் பழத்தை ஒட்டி விட்டு எவனாலும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போக முடியல. பாருங்க, எப்ப பார்த்தாலும் ஒரே தொல்லையாகுது இந்த மவுண்ட் ரோட்ல.
ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க. இல்ல இவங்களை நிறுத்துங்க, இல்ல எல்லாருக்கும் பணத்தை கொடுங்க. பெட்ரோல் நூறு ரூபாய் விற்கிது லிட்டரு. எல்லா வண்டியும் பத்து பதினஞ்சு தான் தருது. இதை வச்சு ஒரு மணி நேரம் ரோடு நிற்க முடியுமா? பாருங்க, இப்பதான் ரோடு ரெடி பண்றான், பிளாக் பண்ணிட்டு எல்லாத்தையும்.
ஏம்பா மழை பெய்யறதுக்கு முன்னாடி இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொன்னா நீங்க என்ன மழை பெய்யும் பொழுது மக்கள் டிராபிக்ல நிற்கும் போது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? கடைசி வருஷத்துல, அதாவது ஆட்சி முடிய போகுது இல்லையா, இப்போ வந்து இது மாதிரி வேக வேகமா வேக வேகமா வேலை பாக்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷன் இல்லையா, இன்னும் நாலஞ்சு மாசத்துல எலெக்ஷன் இல்லையா, அதனால இப்படிப்பட்ட நாடகத்தை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா மக்கள் ஏமாறுவாங்களா? ஏமாறவே மாட்டாங்க. பாருங்க, அந்த பப்ளிக்கா அதை வீடியோவா எடுத்து காரி துப்பிட்டு இருக்காரு, கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காரு. யாராச்சும் மழையில இது மாதிரி வேலை பார்ப்பாங்களா? அதுவும் சாலை பணிகள் யாராச்சும் செய்வாங்களா? செய்வாங்க. நம்மளுடைய திராவிட மாடல் அரசின் கீழே இது மாதிரியான வேலைகள் நடக்கும், செய்வாங்க. ஓகே, இப்போ நாம ஆஸ் யூஷுவல் டேட்டாவை பார்க்கலாம். சென்னை கார்பரேஷன் இவங்க கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளத்துக்கு வடிகால் பணிகள் அமைக்கக்கூடிய வேலைகள் பார்த்ததா சொல்றாங்க. நாலாயிரம் கோடி இல்ல மக்களே, அஞ்சாயிரத்தி இருநூத்தி ஒண்ணு அஞ்சாயிரத்தி இருநூத்தி ஒரு கோடி இவங்க செலவு பண்ணதா கணக்கு காமிச்சிருக்காங்க. கார்பரேஷன் அதிகாரிகளுடைய கூற்றுப்படி அவங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணி வச்சிருக்காங்க, சில டேட்டாஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. கடந்த மழையால வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடங்கள்னு சொல்லி அவங்க ஒரு லிஸ்ட் ஒண்ணு போட்டு வச்சிருக்காங்க. அதுல எண்பத்தி ஏழு இடங்கள்ல எண்பத்தி ஐந்து இடங்கள் அதிக பாதிப்பு இல்லாத இடங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பாதிப்பு கிடையாது, அதிக பாதிப்பு இல்லாத இடங்கள்னு சொல்லி வச்சிருக்காங்க. இதுல அவங்க ரொம்ப ரொம்ப ஆபத்தான பகுதிகள்னு எந்தெந்த இடங்களை மென்ஷன் பண்றாங்கன்னா அம்பத்தூர், மணலி, மாதவரம் மற்றும் திருவொற்றியூர் திருவொற்றியூர் இந்த இடங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலையில இருக்குன்னு அவங்களே சொல்றாங்க. சரி, அங்கேயாச்சும் ஏதாச்சும் நடவடிக்கைகள் எடுத்தாங்களா? முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தாங்களா? கீச்சாங்க. புயல் நீர் மேலாண்மைக்காக இவங்க அஞ்சாயிரத்தி இருநூத்தி ஒரு கோடி செலவு பண்ணதா சொல்லியிருக்காங்க. பட் இப்போ பெய்த இந்த சாதாரண மழையால, அந்த சாதாரண புயலால என்ன லட்சணத்துல இவங்க வேலை பார்த்திருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. எல்லாமே அம்பலமாகி நிக்குது. இதே அரசு தான், இதே திமுக அரசு தான் கிட்டத்தட்ட எல்லா இடங்களுமே அபாயகரமான, ரொம்ப ரொம்ப அபாயகரமான ஆபத்து இருந்து நாங்க நீக்கிட்டோம், எல்லா வேலைகளும் நாங்க சரி பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்த மழைக்கு சென்னையில பல இடங்கள்ல தண்ணி தேங்கி நிக்குது. அப்போ இந்த நீர் தேக்கத்திற்கு, இந்த மழைநீர் தேக்கத்திற்கு திமுக அரசு என்ன மாதிரியான பதில் கொடுக்க போறாங்க? நான்கு தசாப்தங்களாக எதுவுமே மாறவே இல்லை. ஒரு தசாப்தம் அப்படின்றது பத்தாண்டுகள், நான்கு தசாப்தம் நாற்பது ஆண்டுகளாக இந்த நிலையானது சென்னையில, தமிழகத்துல மாறவே இல்லை. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை மாதிரி மழையால பாதிக்கப்பட்ட, வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு கருணாநிதி அவர்கள் போயிருந்தாரு. அந்த புகைப்படங்களும் இப்ப கிடைக்குது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய மகனான நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதே மாதிரி மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு போயிருந்தாரு. அந்த புகைப்படங்களும் இப்ப கிடைக்குது.
இப்போ நம்முடைய சின்னவர் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரி அதே இடங்களுக்கு மழையால வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு போறாரு. அந்த புகைப்படங்களும் இருக்கு. கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இத மாதிரி ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று தலைமுறைகள் பாத்தீங்கன்னா இது மாதிரி மழை வெள்ளம் சூழ்ந்த இடங்களுக்கு போயிருக்காங்க. அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாமே இப்போ வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஆட்சிகள் மாறினாலும் தலைவர்கள் மாறினாலும் தலைமைகள் மாறினாலும் இந்த காட்சிகள் மட்டும் மாறவே மாட்டேங்குது. வெவ்வேறு தலைவர்கள் வந்தாலும் இந்த தோல்வியை மட்டும் அவங்களால மாத்தவே முடியல. தொடர்ந்து இந்த விவகாரத்துல தோத்துக்கிட்டே இருக்காங்க. தோக்குறது அவங்க மட்டும் கிடையாது, மக்களும் தான். மக்கள் நம்பி ஏமாந்து போயிட்டு இருக்காங்க. சென்னை வெள்ளத்துல எப்படி சாக்கடை நீரும் கலந்து ஓடிட்டு இருக்கோ அதே மாதிரிதான் இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. எதுவுமே மாறல, எதுவுமே மாறல, அப்படியே தான் இருக்கு. மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள் அப்படியே தான் இருக்கு. மக்கள் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்காங்க. ஒருத்தர் கூட இன்னும் அந்த இடத்துல இருந்து வெளியே வரவே இல்லை. அவங்களால பெருசா எதுவும் செய்யவே முடியல. இதுக்கப்புறமாச்சும் மக்கள் சிந்தித்து சிந்தித்து ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஐந்து வருடமும் இதே மாதிரியான நிலைதான் இருக்கும். அவங்களால மாத்தவே முடியாது. இது மாறவும் மாறாது.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.